தனுஷ் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க தனுஷ் ராசி ரொம்ப நேர்மையானவங்க உங்களை பற்றி சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குது கஷ்டப்பட்டாவது மேலே வரணும் இப்போ எல்லாரும் நம்மளை என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும் ஆனால் ஒரு நாள் நம்மளை பற்றி பேசுறதுக்கே மற்றவங்க யோசிக்கணும் நம்மளுடைய கடின உழைப்பின் மூலம்தான் உயர்ந்து நிற்கணும் மற்றவங்க அதை சொல்லணும் இதுதான் தனுஷுடைய இலக்கு இவங்க ரொம்ப ஏழ்மையான தான் இருந்திருப்பாங்க இப்போ வரைக்குமே பலவிதமான நஷ்டங்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க அப்பவும் மனசை தளர விடாம ஏதாவது ஒரு வகையில மேலே வரணுங்கிறதுல முயற்சி பண்றது மட்டும் இல்லாம அதை ஒரு முடிவாவும் வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க தாம் போற பாதை அப்படிங்கிறது தனக்கு மட்டும் பயன்படக்கூடாது தன்னை சுத்தி இருக்கவங்க தன்னை நம்பி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது பயன்படட்டும் சொல்ல போனா இவங்க வழிபோக்குல கூட இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு போவாங்க இவங்களே வாலண்டியரா போய் சில பேருக்கு உதவிகள் செய்வாங்க அதை அப்படியே மறந்துட்டு அடுத்த பார்த்துட்டு போயிருவாங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல தனுஷ் ராசிக்காரங்க ரொம்ப உயர்வானவங்க தான் இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டிருந்தாலும் இவங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது பல விதங்கள்ல நஷ்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கு குடும்ப வாழ்க்கையும் சரி இருக்காது தொழிலும் சரி இருக்காது கூட பிறந்தவங்களும் இவங்களுக்கு பெருசா வந்துட்டு சப்போர்ட்டிவா இருக்க முடியாது அவங்களே நினைச்சாலும் அவங்களுடைய நிலைமையும் இவங்கள போலவே இவங்கள நம்பி இருக்கிற மாதிரி இருக்கும் அப்புறம் யாருன்னு உதவி பண்றது அப்படின்னா அட போங்கடா அப்ப எல்லாருக்கும் நான் தான் உதவி செய்யணும் போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே எழுந்து உழைக்க ஆரம்பிச்சு அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் இருந்தாலும் இல்லைனாலும் காத்தடிச்சாலும் அடிச்சாலும் பெரியவங்க சொல்ற மாதிரி தான் எப்படி பார்த்தாலும் சரி இந்த பெண்கள் வந்து பிரசவ வழியில தவிக்கிறப்ப அழுதாலும் புரண்டாலும் நீதாமா பெத்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா ஏன்னா வழியை நீதான் அனுபவிச்சாகணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தாங்க என்ன பண்ணாலும் சரி என்ன நடந்தாலும் சரி தனுசு ராசிக்காரர்கள் தான் முழுமையான ரெஸ்பான்சிபிலிட்டியோட குடும்பத்திலையும் சரி சுற்று வட்டாரத்திலையும் சரி தான் ஆகணும் இதுதான் இவங்களுடைய தலையெழுத்துன்னு கூட கடவுள் சொல்லிட்டாருங்க ஏன்னா பாரம் யார் தாங்குவாங்களோ அவங்களுக்கு தாங்க தெய்வங்கள் வந்துட்டு பொறுப்புகள் அதிகமாக கொடுப்பாங்க ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு மலையை தூக்கி வைக்கலாம் போலவே அப்படின்னு கடவுள் நினைச்சிட்டார் போல தாங்கிங்களா வாழ்ந்துட்டு இருக்கீங்க எவ்வளவு பெரிய சும்மா உங்க மேல இருந்தாலும் சரி இலக்கை நோக்கி பயணம் பண்றதுல ஒரு நாளும் நிறுத்தினது கிடையாது அதாவது சொல்லுவாங்க இல்லையா ஓட ஓட முடியலடா நடக்க நடக்க முடியலடா நகர நகர முடியலடா ஏதாவது முயற்சி பண்ணு ஆனா சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க அது வந்து தனுஷ் ராசி எப்பவுமே ஃபாலோ பண்ணுவீங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட தனித்துவமான தனுஷு ராசிக்கு தலைப்பை பார்த்து பிறகு அமரப்போகுது தனுஷ் அள்ளி அள்ளி கொடுக்க கூடிய நேரங்க அட போமா நான் எழுதி கொடுக்கிறேனா எங்க நான் கொடுக்கிறது எங்க கொடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட எதுவுமே கிடையாது உங்க கிட்ட இல்லன்னு சொல்றீங்க இல்லையா என்ன ஆச்சு கடவுள் உங்களுக்கு கொடுத்தாங்க அதை நீங்க என்ன செஞ்சீங்க மத்தவங்களுக்கு அள்ளி கொடுத்தீங்க அது யாருக்கு வேணா இருக்கலாம் சோ அள்ளி அள்ளி கொடுத்த நீங்க திரும்பவும் மத்தவங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகுது எப்படின்னா திரு கிரக யோகத்தினால திரு கிரக யோகம் அப்படின்னா என்னமா அதாவது நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரக நிலையோட அமைப்பு பொறுத்து தாங்க இப்ப நீங்களே ஒரு கஷ்ட காலம் அப்படின்னு அப்படின்னு ஜாதகத்தை தூக்கிட்டு வந்தாக்க அந்த கட்டங்களை வச்சு தான் நாங்கள் உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது இதை நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பரிகாரத்தினால இதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் அப்போ எல்லாத்துக்குமே அந்த நவ கிரகங்கள் தான் காரணக்கர்த்தாவாக இருக்காங்க ஸோ அப்படி அந்த கிரகங்களுடைய நகர்வை பொறுத்தும் கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்தும் நாங்கள் பலன் சொல்ல முடியும் அந்த வகையில் தாங்க இப்போ நடக்கக்கூடிய இந்த திரு கிரக யோகத்தினால அதாவது மூன்று கிரகங்கள் ஒரு ராசியில இணையறதுனால இந்த யோகம் உருவாகி இருக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குணாதிசயம் கொண்டது இப்போ ஒரு இந்து ஒரு முஸ்லிம் ஒரு கிறிஸ்டியன் மூன்று பேருமே மூன்று தெய்வங்களை மூன்று பழக்க வழக்கங்களை வணங்கக்கூடியவங்க இவங்க மூன்று பேரும் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் ஒத்து போகுமா ஒத்து போகாதா பயம் வருதா இல்லையா ஆனா இந்த மூன்று பேருமே தெய்வங்கள் தாங்க உங்க தெய்வத்தை நீங்க வணங்குங்க நான் உனக்கு வந்துட்டு மரியாதை கொடுக்குறேன் நீ வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து ஒரே வீட்ல இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படி தாங்க இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகுது அது எப்படின்னு பார்க்கலாமா இந்த முப்பத்தி ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த யோகத்தினான தனுஷு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க அதுமில்ல தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது பணமழை கொட்டக்கூடிய நேரங்க இந்த மூன்று கிரகம் மூன்று கிரகம்னு சொன்னேன் இல்லையா யாருன்னா தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அப்பா இவர பேரை கேட்டாலே பயமா இருக்கு இவர் கொடுக்கறதையும் தடுக்க முடியாது தடுக்கிறதையும் யாராலும் கொடுக்க முடியாது அடுத்து ஒருத்தவர் ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னா காரணக்கர்த்தாவா யார் இருப்பார்னா சுக்கர பகவான் தான் இருப்பாருங்க ஸோ இவர் தனிப்பட்ட முறையில உங்க வாழ்க்கை வெளிச்சகரமா இருக்கும் அதிகாரமா இருக்கணும் அரசியல்ல சாதிக்கணும்னு நினைச்சாக்க இவருடைய தயவு தேவை யாரு சூரிய பகவான் ஸோ இந்த மூன்று கிரகங்களும் தனிப்பட்ட முறையில ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகங்கள் இவங்க மூணு பேரும் இணையிறதுனால உங்களுக்கு யோகங்கிறது இன்னும் பெரிய லெவலில் தாங்க அதாவது இனி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் இந்த யோகத்தை தாங்க நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்வோம்னா அற்புதமான நிகழ்வுன்னு சொல்லுவோம் ஓகேங்களா அதுவும் இந்த மூன்று கிரகங்களும் குருவுடைய வீடான மீன ராசியில் இணையிறதுங்கிறது தான் இன்னும் அற்புதமான வாய்ப்புகளுமே வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையும் தரப்போகுது இந்த யோகத்தினால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கடிக்க போகுது வெற்றி அடைய போறீங்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறீங்க சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயர போகுது இது மட்டும் இல்லைங்க சொல்லே போனா உங்களுடைய தலைவிதியே மாற போகுது धनुர் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால சாதகமான மாற்றங்களை பெற போறீங்க வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது இதே வகையில் இருக்கீங்க இதே வேலையில இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க அதுல பதவி உயர்வு கிடைக்கும் இல்லைம்மா எனக்கு வேலையெல்லாம் நான் வேலை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகளை பெற போறீங்க அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் சரி பெண்களும் சரி உங்களுடைய முயற்சிகளுக்கான வாய்ப்பும் உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களுடைய ஆதரவின் காரணமாக நீங்கள் உற்சாகமாக இருக்க போகிறீங்க அடுத்ததான் நிதி ரீதியாக நீங்கள் இழந்த பணத்தை கூட இப்போ வந்துட்டு பெற முடியும் உங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி வணிக நோக்கங்களுக்காகவும் சரி நீங்கள் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வீங்க இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பல லட்சியங்களை இப்போ நிறைவேற்றிக்க முடியுங்க இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாக நடக்கப் போகுங்கிறதுல சுபமான நேரம் செய்யறன்னு சொல்லலாம் சுப யோகம்னு சொல்லலாம் இதனால உங்க வாழ்க்கையில ஆறுதல் கிடைக்க போகுது ஆடம்பர வாழ்க்கை வாழ போறீங்க சொத்து சேர்க்கை இருக்குது வண்டி வாகனம் வாங்குவீங்க கூடுதலா சொத்து வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு குடும்ப சூழல் உங்களுக்கு இணக்கமா இருக்க போகுது குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவடைய போகுது மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை துணை கிட்ட நெருக்கத்தை அதிகப்படுத்துது உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுது இத்தனை நாளா சட்டன்னு மட்டும் உணர்ச்சி வசப்படுவீங்க இல்லையா இனி அதற்கான வாய்ப்பே கிடையாது யார் என்ன பண்ணாலும் சரி உணர்ச்சி வசப்படாமல் அதை அழகாக சமாளிக்கக்கூடிய நிலையில் வளம் பெற போகிறீங்க இதனால் சமூகத்தில் உங்களுடைய இமேஜுங்கிறது மேம்பட போகுது இதன் காரணமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுதுங்க நம்ம எல்லாம் யாருன்னு கூட தெரியாது நம்ம எல்லாம் போய் வழியை நின்று நிறையா பேர்கிட்ட கெஞ்சிருப்போம் நான் இன்னொன்னு சொல்கிறேங்க நம்மளை ஒதுக்கி வச்சவங்க எல்லாமே நீ அவங்களே வந்து அவங்கள அறிமுகப்படுத்திப்பாங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்க போகுது சொல்லப்போனா வாழ்க்கை நிலைங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகுதுங்க ஒரு பிரகாசமான எதிர்காலம் இவங்க கண்ணுக்கு தெரிய போகுதுங்க இந்த அரிய கிரக நிலை அப்படிங்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்துது உங்கள் வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளுமே தாண்டி நிலை உருவாகுது வியாபாரிகளா இருக்கீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னாக்க இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்குது கூட்டு தொழில் பண்றீங்க கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்க பெரிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய காலகட்டம் அடுத்ததா தொழில் முனைவர்களுக்கு ஒரு இடத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய முடியும் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய உறவுகள்ல அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்க போறீங்க திருமணம் ஆகாதவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பொருத்தமான வரணமையும் வீடு தேடி வரும் இது சாதகமான காலகட்டம் அப்படிங்கறது உங்க வாழ்க்கையில அனைத்து துறைகளுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் கொடுக்குதுங்க இன்னும் கரெக்டா சொல்லணும்னா இந்த திரு கிரக யோகம்ங்கிறது தனுஷ ராசிகளுடைய விதியை வந்து வந்து மற்றும் லாபம் அப்படிங்கிறது அதிகமா பார்ப்பீங்க நிதி நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவீங்க வேலையில் இருக்கவங்க உங்களுடைய வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம் மத்தவங்கிட்ட உள்ள பணம் கூட இப்ப வந்து திரும்ப பெறுவீங்க சொல்ல போனா மீட்டெடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய பணம் வெளியில் மாட்டிகிட்டு இருந்துச்சு கேட்டு கேட்டு பார்த்தாச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு கிடைக்கலன்னு நினைச்சிங்களா இப்போ சில யுக்திகளை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை வந்து அழகாக மீட்டெடுத்துருவீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பாராத லாபத்தை பெறுவீங்க நம்ம எதிர்பார்த்து செய்யக்கூடிய தொழிலோ வியாபாரமோ கூட சில நேரங்களில் நம்ம கை கொடுக்கறதில்லை ஆனால் இந்த நேரத்தில் தனுசு ராசிகளுக்கு எதிர்பாராத லாபத்தை பெற போகிறீங்க வெளிநாடு பயணம் போவதற்கு அதிர்ஷ்டம் உண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரங்க பழைய முதலீடுகளில் இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்க போகுது அதே நேரத்தில் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவீங்க அவங்களுடைய முயற்சிகளும் சரி அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் உறுதுணையா இருக்க போறீங்க திரும்பவும் சொல்றீங்க நிறைய எதிர்பாராத பணம் உங்களை தேடி வரப்போகுது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் சரி தொழிலையும் சரி பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள் மூலம் லாபத்தை பெறக்கூடிய நேரம் வணிகர்கள் எல்லாம் குறிப்பிட்ட லாபத்தை பெறுவீங்க வணிகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க அலுவலக பணியில் இருக்கவங்க பணி இடங்கள்ல உயர்ந்த நிலையை அடைய சிறந்த நேரம்ங்க குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது பல நேர்மறையான பலன்களை அள்ளித் தரக்கூடிய நேரத்தினால வாழ்க்கையில் நிலவக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறீங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் வெற்றி கிடைக்க போகுது செழிப்பு உண்டாக போகுதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால போட்டி தேர்வுகளை வெற்றி பெறுவதற்கான சிறந்த முடிவுகளை அடைவதற்கான அதிக வாய்ப்பு அரசாங்க உத்தியோகம் தான் எனக்கு கனவு பச்சை மை வாங்கி கையெழுத்து போட்டே ஆகணும்னு நினைக்கிறீங்களா கட்டாயம் முயற்சி பண்ணுங்க வெற்றி நிச்சயம் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க விரும்பிய கல்லூரிகள் விரும்பிய விரும்பிய வாய்ப்பு அதே மாதிரி நீண்ட காலமா ஒரே நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க ஆக மொத்தத்தில் இந்த திருக்கிரக யோகம் தனுஷு ராசிகளுடைய வாழ்க்கையில வந்து அமோகமாக மாற்ற போதுங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே தனுசு ராசிகளுக்கு இந்த திருகிரக யோகத்தினால எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அமையுங்கிறத உணர்த்தியாச்சு இப்போ இன்னும் தெளிவான நட்சத்திர பலன்களை தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டோம் அப்படின்னாக்க இன்னும் சிறப்பாக இருக்கும் இல்லையா அந்த வகையில் மூல நட்சத்திரம் எடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க நல்ல பெயர் பெறுவீங்க கூடுதலாக உழைப்பீங்க அதற்கேற்ற உயர்வையும் அடைய போறீங்க மாணவர்கள் எல்லாம் வந்து கவனத்தை சிதற விடாமல் படிப்பில் கவனம் செலுத்தி படிப்பீங்க சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நல்ல அது உத்தியோக பணிகள் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும் சக ஊழியர்கள் உங்களை விம விமர்சனம் பண்ணாலும் சரிங்க அதை வந்து அனுசரிச்சுக்கோங்க இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா அவங்கள தலை குனிஞ்சு நிற்பாங்க உங்களுடைய சிறப்பு பண்பை கண்டு பெண்களை வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க மன தைரியம் கொடுதுங்க அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு பகைவர்களால் ஏற்படுற தொல்லைகள் நீங்குது எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுதுங்க அடுத்து பூராட நட்சத்திரம் மனசுக்கு அமைதி கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்ல பலன் கிடைக்கும் திட்டமிட்டு செயலாற்றுவீங்க உறுதியான முடிவெடுப்பீங்க உங்களுடைய வாக்கு வன்மையினால காரிய வெற்றி உண்டாகுதுங்க அடுத்தவங்க எப்படி என்னங்கிறத அழகா புரிஞ்சுகிட்டு காய் மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுடைய அறிமுகம் கிடைக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் அடுத்து உத்ராட நட்சத்திரம் கடவுள் பக்தி அதிகமாகும் கொடுக்கல் வாங்கல் சொத்து வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் இருந்தாலும் இந்த விஷயத்துல கவனம் தேவை தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் நீங்குது கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள வருது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளரோட எண்ணிக்கை அதிகமாகுதுங்க அதே நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த நட்சத்திர பலன்களுமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் கொடுத்துருக்கு இப்போ இதை தாண்டி உங்களுடைய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்கிறத பார்த்துடலாங்க முதல் பரிகாரம் நவ கிரகங்கள்ல வீட்டிற்கக்கூடிய குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும் குரு அப்படின்னாவே வியாழக்கிழமை உகந்த நாள் சரிங்களா வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை வழிபாடு செய்ய செய்யுங்க இவர் வழிபாடு செய்வதனால குறிப்பா பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டு பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானையும் அம்பாளையும் நீங்க வணங்குவதனால அதாவது சிவபெருமானுக்கு வீழ்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ததும் அம்பாளுக்கு மல்லிகை மலர்களால அர்ச்சனை செய்வதனாலயும் மனம் போல உங்க வாழ்க்கை மாறும் அதிர்ஷ்டம் நிலைக்கும் நீடித்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் மன நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது திரும்பவும் சொறங்க இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே ராசிக்கு இந்த திருகிரக யோகத்தினால நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு என்னதான் நீங்களே திட்டம் தீட்டி இருந்தா கூட இந்த அளவுக்கு சாதகமான வாய்ப்புகள் அமையுமாங்கிறத கொஷின் மார்க் தான் ஸோ அந்த அளவுக்கு இந்த சாதகமான வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க மேலும் சொல்ற சில விஷயங்களை வந்து கேட்டுக்கோங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகள் மேம்பட போகுது சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்கன்னு சொல்றேன் எதிர்பார்த்த வெற்றியை பெற போறீங்க உங்களுடைய வேலையை முடிக்கல கடினமாக உழைப்பு போடுவீங்க அரசு வேலை தொடர்பான விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலையில் முன்னேற்றத்தை அடைவீங்க வெளியூருக்கு போகிறது வெளிநாட்டுக்கு போகிறது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது சம்மந்தப்பட்ட தடைகள் நீங்கி வெற்றி அடைய போறீங்க போட்டி தேர்வுகளையும் சிறப்பான வெற்றி உங்களை வந்து சேருங்க இது எல்லாத்தையும் விடவும் இந்த நேரத்தை இன்னும் சிறப்பா அதிர்ஷ்டகரமா ஒரு விஷயம் பண்ணணும் என்ன தெரியுமா உங்க அன்பு வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது காதல் உறவு மேம்பட போகுது திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்ட தரக்கூடிய எண் இரண்டு சோ இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுஷு ராசிக்கான ஆரஞ்சு பயன்படுத்துங்க அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தனுஷ ராசிக்காரங்க அசைவம் சாப்பிடறத சுத்தமா தவிர்த்தணும் உங்களால முடிஞ்சதுனாக்க அந்த நாள் முழுக்க வந்து விரதம் இருக்கிறது சிறப்பான விஷயம் விரதம்னா எப்படி இருக்கணும் நீர் ஆகாரம் எடுத்துக்கலாம் பால் பழம் எடுத்துக்கலாம் இல்ல என்னால முடியுமா அப்படின்னாக்க தண்ணிய மட்டும் குடிச்சிட்டு அந்த நாள் முழுக்க விரதம் இருந்து குரு வழிபாடு செய்யலாம் அதே மாதிரி இல்லாத ஏழை எளியவங்களுக்கு மஞ்சள் கொண்டை கடலை தானம் கொடுக்கறது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்றது செய்யலாம் குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்கும் இது மட்டும் இல்லாம குரு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால அலங்காரம் செய்து நெய் ஏற்றி மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வெற்றி கொள்ளும் ஏன்னா எல்லா ராசி காரங்களும் நல்லா இருக்கணும்னாக்க குருவுடைய பார்வையை தான் எதிர்பார்த்துட்டு நிக்கிறாங்க இவரே உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம் ஆனா ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா மரம் வந்துட்டு ஏன் நிலத்துல இருக்கு ஆனா நிழல் வந்து பாத்தீங்கன்னாக்க மத்தவங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தனுஷ் ராசிக்காரங்க இவர் அதிபதியா இருந்தாலும் இதுவரைக்கும் பெருசா நல்ல பலன்களை அனுபவிக்கல சோ இவருடைய பார்வை உங்க பக்கம் திருப்பணும்னாக்கா வியாழக்கிழமையில விரதம் இருங்க வெற்றி நிச்சயங்க இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சில விஷயங்களை சில சூட்சமங்களை புரிய வச்சிருக்கோம் நான் நம்புறேங்க வாழ்த்துக்கள்ங்க நல்லதே நடக்கும் ஓம் குரு போற்றி போற்றி நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்